வணக்கம் நேரிலே இன்னைக்கு நாம குரு பயிற்சி பலங்கள் பற்றி பார்க்க போறோம் குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாக கூடிய அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களை மட்டும்தான் அவர் கடக்க போறார் என்னென்ன நட்சத்திரம்லாம் அப்படின்னு பார்க்கும்போது மிருக திருவாதிரை அடுத்து புனர்பூசம் இந்த நட்சத்திரங்களை மட்டும்தான் இந்த ஒரு வருட கால ஆண்டுக்கு அவர் கடக்க போறார் இடையில பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாசத்துக்கு அந்த அதிசாரம் எடுத்து அந்த கடக ராசியில உச்சம் பெற்று திரும்ப மிதன ராசிக்கு வருவார் இதுதான் இந்த குரு பயிற்சி இந்த ஒரு வருட காலத்திற்கு உண்டான ஒரு நிலையாக இருக்கு இந்த குரு பயிற்சி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம் இந்த பண்ணிக்கோங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு ஆகி வர ரொம்ப பெரிய ரிலீஃப் தான் ஏன்னா கிடைக்க வேண்டிய பணம் கை கிட்ட வந்து கிடைக்காம போயிடும் அவ்வளவு உறுதியா உங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க உங்களுக்கு கொடுத்துடுறோம் உங்களுக்கு தான் எல்லாமே அப்படின்ற மாதிரியாக அந்த வரவேண்டிய பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கை வரைக்கும் வந்து அடுத்து எட்டாத ஒரு கதையாக தான் இந்த அஷ்டமத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுத்துருப்பார் வருமானம் ரீதியாக இந்த காலகட்டம் ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கியத்துக்கு போகக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் உங்களுக்கு வரவேண்டிய ஒரு வருமானங்களை கனகச்சிதமாக முடிச்சு கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும் இந்த டை இந்த டயத்துல பாத்தீங்கன்னா நீங்க என்ன பிளான் போட்டாலும் கண்டிப்பாக அது நிறைவேறக்கூடிய ஒரு நேரம் எந்த நேரத்துல என்ன போய் கேட்டாலும் உங்களுக்கு கடை கரெக்டா அது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த துலாம் ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லோரையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க எல்லா இடத்துலயுமே நண்பர்னு சொல்லியாச்சுன்னா என்ன நண்பர்கள் எப்போதுமே எப்படி இருப்பாங்க ரொம்ப ஜாலியா ரொம்ப மகிழ்ச்சிகரமா எல்லார் இடத்துலயும் ஒருத்தர் சந்தோஷப்பட்டா அவங்களோட சந்தோஷமா பயணிப்பாங்க ஒருத்தர் துக்கப்பட்டா கவலைப்படாத நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்றது ஆறுதல் கூறி அவங்கள அந்த துக்கத்திலிருந்து வெளியில கொண்டு வருபவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு எப்போதுமே இருக்கும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மற்றவர்களை தட்டி கொடுத்து கொண்டு செல்பவர்கள் அந்த துலாம் ராசி என்பர்கள் வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் சம்பந்தமான நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம் குடும்ப வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் கழிச்சவங்க துலாம் ராசி எல்லாம் கேட்டீங்கன்னா தெரியும் எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கிறோம் அதெல்லாம் பெருசாவே தெரியல ஆனா பாத்தீங்கன்னா இப்போ இந்த குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு புதுசா இருக்கு இந்த மாதிரியாக எல்லாம் பிரச்சனைகள் வருமா அப்படின்ற அளவுக்கு அளவுக்கு அந்த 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 பிரச்சனைகளை கண்டு பயந்து மிரண்டு இந்த துலாம் பிரச்சனையினுடைய தீவிரங்கள் அதிகரிக்க ஒரு நேரமாகதான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும் அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும் போது பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு ஏமாற்றங்கள் அடுத்து குழந்தைகள் தன்னுடைய குழந்தைகள் ஒரு கெட்ட வெளியில போறத கண் முன்னாடியே பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் அந்த திருமண உறவுல அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க இந்த மாதிரி எல்லாம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள்ல இந்த துலாம் ராசி என்பர்கள் கடந்த ஒரு வருடமாக நிறைய பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க இவர்களுக்கு இந்த காலகட்டம் அவர்களிடம் இருந்து ஒரு நிவர்த்தியை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி ஒரு நிம்மதி பெருமூச்சு நம்ம இந்த குழந்தை நல்லா வாழ்றதுக்கு தானே ஆசைப்பட்டோம் அது நடந்தா போதும் எனக்கு இந்த ஆயுசை இப்படியே முடிஞ்சுட்டா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த துலாம் ராசி அன்பர்கள் தன்னுடைய குழந்தைகள் நித்தியபடி ஒரு தெய்வத்தை அந்த அந்த வாழ்க்கையில செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த சனி இவர் இந்த குரு பகவான் பாக்ய இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு அதாவது உபஜயஸ்தானாதிபதி அடுத்து சத்துரு ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்திற்குரியவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஒரு வெளிநாடு பயணம் வெளியூர் பயணம் ஒரு வேலையில ஒரு மாற்றம் அடுத்து பாத்தீங்கன்னா திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு அஹ் புரிதல்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பயிற்சி காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது சில உறவுகள்ல கொஞ்சம் பிரிவினைகளும் இருக்கு ஏன்னா ஆரம்பிட்டு அதிபதி இல்லையா நம்ம குரு பகவான் எந்த இடத்துல பிரிக்கணும்ன்ற ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்ததுன்னா கண்டிப்பா பிரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த குரு பயிற்சி அதாவது அந்த பிரியறதுனால அந்த அந்த நபருக்கு அந்த துலாம் ராசி நபருக்கு நிறைய ஒரு நன்மைகள் வருதுன்னா அதுதான் அந்த பாக்ய குரு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு செய்ய போறாரு அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை உறுதியாக நூறு சதவீதம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த பாக்ய குருவாகப்பட்டவர் ஒரு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்தின் மூலமாக உயர் பதவிகள் யாராவது பதவி உங்களுக்கு நிறைய கிடைக்கல பெண்டிங் ஆகிட்டே இருக்கு ஒரு மூன்று வருடமாக எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் அதற்குண்டான உயர்வுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தொழில்ல நிறைய ஒரு கடன்கள் வச்சிருக்கிறீங்க அடுத்து அந்த கடன்கள் மூலமாக கரெக்டான ஒரு தொழிலா செய்ய முடியல இப்போ சப்ளை உங்களால பொருட்களை வாங்க முடியாது அடுத்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டான டயத்துல உங்களுக்கு டெலிவரி ஆர்டர்ஸ் டெலிவரியும் பண்ண முடியாது இந்த மாதிரியாலாம் சிக்கல்ல மாடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த தொழில ஒரு நல்ல மேம்படுத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த குரு பயிற்சி காலகட்டம் ஒரு நல்ல அதிகப்படியான ஒரு நன்மைகளை தொழில் ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய ராசியவே அந்த குரு பகவான் பார்க்கிறார் அப்போ அந்த துலாம் ராசி நம்மளால வளர்ந்தவங்க அவங்க நாலு பேர் ஆனா அந்த நாலு பேராலயே நாங்க அஹ் அவமதிக்கப்பட்டோம் அசிங்கப்படுத்தப்பட்டோம் வீட்டுல இருந்து வெளியில தள்ளப்பட்டோம் இப்படின்லாம் அந்த சுயமரியாதையை இழந்து தவி தவித்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக தான் இருக்க போகுது உங்களுடைய சுயமரியாதை காக்க போகுது அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இழந்த நகைகள் அடமானம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த நகைகள் எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம் இழந்த அந்த அடமானம் வைத்த அந்த சொத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம் இல்ல உங்களுக்குன்னு ஒரு புதிதாக ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த நன்மைகளை தேடி நகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருட காலகட்டத்துல அவங்களுடைய வேலையில அதிகப்படியான முன்னேற்றங்கள் இருக்கு ஆனாலும் அந்த வேலை பழுன்றது அதிகமாக இருக்கும் எந்த இடத்துல நீங்க பதவி பதவி உயர்வு அடுத்து இன்கிரிமெண்ட் வருமான உயர்வு எல்லாத்தையுமே நீங்க எதிர்பார்க்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு அங்க வேலை பளுன்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும் இது நாள் வரைக்கும் செஞ்ச வேலையை விட இப்ப செய்யக்கூடிய வேலை கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால ரொம்ப ஹெல்த்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அடுத்து சுவாதி நட்சத்திரம் சுவாதின்னு சொன்னாலே போறோம் ரொம்ப ஒரு பிரில்லியண்டா எல்லா இடத்துலயுமே ரொம்ப அதிகப்படியான ஒரு நுணுக்கத்தோடு செயல்படுபவர்கள் அந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருந்த தீராத வியாதிகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம் சாதாரண வழி தேய்மானம் அடுத்து மூட்டு தேய்மானம் அடுத்து பாத்தீங்கன்னா சதை பிரச்சனை அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அடுத்து உங்களுக்கு அந்த ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாமே மெயின் ப்ராப்ளம்ஸ் என்னென்னலாம் இருக்குதோ இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அது எல்லாமே தீரக்கூடிய உங்களுடைய ஒரு பாகியஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தீராத வியாதிகள் இருந்தும் தீராத கடனில் இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது அடுத்து விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பிறப்புன்றது ஒரு முக்கியமான ஒரு டார்கெட்டா இருக்கும் ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னா கடந்த திருமணம் ஆகி இரண்டு வருடம் ஆயிடுச்சு குழந்தை பிறப்பே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பிறப்புக்கான முழு ஒரு ஆயத்த பணிகளும் என்னென்னலாம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு நேரம் இல்லை இயற்கையாகவே குழந்தை உருவாகக்கூடிய ஒரு நேரம் இந்த மாதிரிலாம் குழந்தை சம்பந்தமான வளர்ச்சிகளுக்கு அதிகப்படியான ஒரு செலவு செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் ஏற்கனவே குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்கு படிப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரம் அடுத்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்னென்ன எல்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகதான் இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்